இனிய நண்பர்களே தோழர்களே உங்கள் மாசத்திற்குரியா பேசவில்லை சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை மனிதனியை கொண்டு செல்வதை ஞாயிற்றுந்தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனிதாபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறுவர்கள் யாருமே கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் പല നാടുകളെ എന്തവിധമാണ് മൂ്മെൻറ്റും ഇല്ലാമെങ്കിലും പോലെ തമിഴ്നാട് മുഴുവൻ ഉലർത്തപ്പെട്ടത് ഏനാൽ ഒരു നല്ല കലയൻ എപ്പടി ഇത് മാടക്കൂടാതെ നെന്തും ഇത് നടക്ക കൂടാതും അത് നടന്നുവിട്ടത് എന്താണോ அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்கவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வான கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமாக காலை செய்தி கேட்டவுடனேயே என்னென்னா அவன் கலைஞன் உள்ள மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்த காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாரியவான் சம்பாதித்து பிறகு கல் கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தோடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கான தனி பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயல்பை தவிர்க்க முடியாது ஒன்று என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு உறுதி உண்டு அதுபோல் இந்த காலகட்டத்தில் பாரதி ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தவன் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தவன் அவளுடைய ஆத்மா காந்தி அடைய குடும்பம் ஆத்மா காந்தி அடைய நான் ஏதோ என்னுடைய வருத்தங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய ரசிகர்களுக்கு கூறுவதெல்லாம் நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் விஜயனாம் மனிதர்களுக்காக என்ன செய்யணும் அதை செய்தாலே போகும் நீங்கள் அவருக்கு கொடுக்கும் ஆத்ம Av en annen måte er det Han kan holde prating i det.